TNPSC பொதுத்தமிழ் ஆசிரியர்களும் அவர்களுடைய வேறு பெயர்களும். திருவள்ளுவர். இவருடைய வேறு பெயர்கள் வள்ளுவ நாயனார், தேவர், முதற் பாவலர், மாதானுபங்கி, தெய்வப்புலவர், நான்முகன், செந்நாப்போதார், பெருநாவலர், பொய்யில் புலவர். அகத்தியர். இவருடைய வேறு பெயர்கள் குடமுனி, தமிழ்முனி, பொதிகை முனிவன். திருஞான சம்பந்தர். இவருடைய இயற்பெயர் ஆளுடைய பிள்ளை. வேறு பெயர்கள் திராவிட சிசு, வேத நெறி தழைத்தோங்க வந்தவர், மிகு சைவத்துறை விளங்கத் தோன்றியவர். திருநாவுக்கரசர். இவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். வேறு பெயர்கள் வாகீசர், அப்பர், ஆளுடைய அரசு, தாண்டக வேந்தர், தருமசேனர். சுந்தரர். இவருடைய இயற்பெயர் ஆரூரர். வேறு பெயர்கள் நம்பியாரூரர், வன்தொண்டர், தம்பிரான் தோழர். மாணிக்கவாசகர். இவருடைய வேறு பெயர்கள் திருவாதவூரார், அருள் வாசகர், மாணிக்கவாசகப் பெருமான். சேக்கிழார். இவருடைய இயற்பெயர் அருண்மொழித்தேவர். வேறு பெயர்கள் உத்தம சோழர், தொண்டர்சீர்ப் பரவுவார். பெரியாழ்வார். இவருடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தர். வேறு பெயர் பட்டர்பிரான். ஆண்டாள். இவருடைய வேறு பெயர்கள் பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள் கோதை, சூடிக் கொடுத்த சுடர்க்கொடி, நாச்சியார். குலசேகராழ்வார். இவருடைய வேறு பெயர்கள் சேர மன்னர், கொல்லிக்காவலன், கூடல் நாயகன், கோழிக்கோ. திருமங்கையாழ்வார். இவருடைய வேறு பெயர்கள் கலியன், கலிநாடன், மங்கையர்கோன், மங்கையர் வேந்தன், பரகாலன், கலிகன்றி. நம்மாழ்வார். இவருடைய வேறு பெயர்கள் சடகோபன், மாறன், பராங்குசர், ஆழ்வார்கள் அவையவி. சீத்தலைச் சாத்தனார். இவருடைய வேறு பெயர்கள் தண்டமிழ் ஆசான், தண்டமிழ்ப் புலவன். பாரதியார். இவருடைய இயற்பெயர் சுப்பிரமணியர். வேறு பெயர்கள் ஷெல்லிதாசன், தேசியக்கவி, விடுதலைக்கவி, மகாகவி, செந்தமிழ்த் தேனீ, சிந்துக்குத் தந்தை, கவிக்குயில், நீடுதுயில் நீக்கப் பாடிவந்த நிலா, கற்பூரச் சொற்கோ, புதிய அறம் பாடவந்த அறிஞன், பாட்டுக்கொரு புலவன்.
பாரதிதாசன். இவருடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். வேறு பெயர்கள் புரட்சிக்கவி, புதுமைக்கவி, இயற்கைக்கவி, கருப்புக் குயில். இராமலிங்க அடிகள். இவருடைய வேறு பெயர்கள் வள்ளலார், வடலூர் சன்மார்க்க கவி. ஈ. வே. ரா. இவருடைய இயற்பெயர் இராமசாமி. வேறு பெயர்கள் பெரியார், சுயமரியாதைச் சுடர், பகுத்தறிவுப் பகலவன், தமிழர் தலைவன், தன்மான இயக்கத் தந்தை, வெண்தாடி வேந்தர், வைக்கம் வீரர். ஔவையார். இவருடைய வேறு பெயர்கள் தமிழ் மூதாட்டி, தமிழ் மகள், அருந்தமிழ்ச் செல்வி, தூது சென்ற பெண்பாற் புலவர். கவிஞர்களும் அவர்களுடைய இயற்பெயர்களும். பாரதியார் இயற்பெயர் சுப்பிரமணியம். பாரதிதாசன் இயற்பெயர் கனகசுப்புரத்தினம். நாமக்கல் கவிஞர் இயற்பெயர் இராமலிங்கம். முடியரசன் இயற்பெயர் துரைராசு. வாணிதாசன் இயற்பெயர் எத்திராசலு என்ற அரங்கசாமி. சுரதா இயற்பெயர் ராஜகோபாலன். கண்ணதாசன் இயற்பெயர் முத்தையா. பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் துரைமாணிக்கம். பசவையா இயற்பெயர் சுந்தர ராமசுவாமி. சி. மணி இயற்பெயர் எஸ். பழனிசாமி. சிற்பி இயற்பெயர் பாலசுப்பிரமணியன். ஈரோடு தமிழன்பன் இயற்பெயர் ஜெகதீசன். கலாப்ரியா இயற்பெயர் தி. சு. சோமசுந்தரம். கல்யாண்ஜி இயற்பெயர் கல்யாணசுந்தரம். தேவதேவன் இயற்பெயர் பிச்சுமணி. சாலை இளந்திரையன் இயற்பெயர் மகாலிங்கம். சாலினி இளந்திரையன் இயற்பெயர் கனக சௌந்தரி. தாராபாரதி இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். மீரா இயற்பெயர் மீ. ராசேந்திரன். இன்குலாப் இயற்பெயர் சாகுல் அமீது. அறிவுமதி இயற்பெயர் மதியழகன். நாகூர் ரூமி இயற்பெயர் ஏ. எஸ். முகமது ரஃபி. புதுவை தமிழ்நெஞ்சன் இயற்பெயர் அசோகன். நாணற்காடன் இயற்பெயர் ரா. சரவணன்.